ரோசி, இந்தா சோறு.
கருவாடா மீன் வறுவலா? தயிர் சோறு தானா? சரி, தயிர் சோறு தான் சாப்பிடுவோம். இதை சாப்பிடலைன்னா நாளைக்கு கொலை பட்டினி தான். சரி, இது ஒரு டேஸ்டா தான் இருக்குது.
ரோசி, லில்லிய காணோம். தயிர் சோறுங்காட்டி வரலையா? சரி சரி, நாளைக்கு பாத்துக்கிறேன்.
நான் சாப்பிட்டேன், லில்லி மாட்டிட்டா. நாளைக்கு சோறு கிடையாது லில்லிக்கு. நீ சாப்பிட்டீல ரோசி, நான் போய் எலிய பிடிச்சிக்கிறேன். தயிர் சோறு திங்கிறதுக்கு இந்த எலியே மேல். லில்லி எலி பிடிக்க போயிடுச்சு, நாமளும் போலாமா?
ரோசி, இங்க வா, எலி.
எலியா? எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு புடிச்சுக்கலாம். நான் ஃபிளாட் ஆயிருவேன். சரி, நம்ம தூங்குவோம்.
கூப்பிட்டே இருக்கிற, காது கேட்காதா? எலி கீழே ஓடிட்டு இருக்குது. தலைப்பாடா அடிச்சுட்டு தான் கூப்பிடணுமா? வெத்தலை பாக்கு வச்சு தான் கூப்பிடணுமா? வரமாட்டியா? ஏய் எலி எலி ஓடுதே, புடி புடி புடி, ஏய்.
நிம்மதியா தூங்க கூட முடியல. விடுறானுங்களா? எஸ்கேப்படா சாமி, பின்னாடி வர்றானே என்னமோ, ஓடிடலாம்.